அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி இன்பமாக இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றித் தரக்கூடிய நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மனிதர்களினுடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆக அப்படிப்பட்ட அந்த கஷ்டமான நேரத்தில், அந்த சோதனையான நேரத்தில் நாம் அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வின் மீது திக்ர் செய்த வண்ணம் நாம் இருந்தோம் என்றால், இன்னும் இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் காரணமாக நாம் என்ன ஒரு சிரமத்தில் இருந்தாலும், என்ன கவலைகளில் இருந்தாலும் அல்லாஹ் நம்மினுடைய கவலைகளை நீக்கி விடுவான். உங்களுக்கு இது ஒரு பலன் கொடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் கவலையாக இருந்தீர்கள் அல்லது எப்பொழுதாவது உங்களுக்கு கவலை ஏற்பட்டு இருக்கின்றது என்றால், இந்த ஒரு திக்ரை ஒரே ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய கஷ்டமான நேரத்தில், துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய அந்த நிலைமையை அல்லாஹ் மாற்றி மகிழ்ச்சியான ஒரு நிலையாக அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி தருவான். ஏனென்றால் நபி அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் பிற மனிதர்களுக்கும் எப்பொழுதெல்லாம் பிற மனிதர்கள் கவலை, கஷ்டம், துன்பம் என்று கூறி வந்தார்களோ, கேட்டு வந்தார்களோ, அவர்கள் அனைவருக்கும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர் இது. இன்னும் நபி அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்த திக்ர் தான் இது. இன்னும் நபி அவர்களும் கஷ்டமான நிலையில், துன்பமான நிலையில், சோதனை ஏற்படக்கூடிய நிலையில் ஓதிய திக்ர் இது. அதுதான் உங்களினுடைய வாழ்வில் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம், இன்னும் சோதனை இது எல்லாம் வருகின்றதோ அப்பொழுது இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்லி காட்டுறான்னா, இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா, ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பிறகும் ஒவ்வொரு லேஸ் இருக்கு, ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பிறகும் ஒவ்வொரு லேஸை நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது மாதிரி உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் ஏற்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுகின்றதோ, இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. அல்லாஹ் கண்டிப்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, இன்னும் அவருடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, இன்னும் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய கவலையான நேரத்தில் இந்த திக்ரை ஓதியதன் காரணமாக அவர்களுக்கு கொடுத்த அந்த மகிழ்ச்சியை போன்று, அவர்களுக்கு கொடுத்த அந்த லேசை போன்று உங்களுக்கும் அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் என்னன்னா, லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹி வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி என்ற இந்த ஒரு திக்ர். இதனுடைய தமிழ் பொருள், பாவங்களிலிருந்து விலகி இருக்கச் செய்யும் வலிமையையும் மேலும் நற்செயல் புரியும் சக்தியையும் வழங்கும் ஆற்றலையும் வல்ல இறைவனுக்கு மட்டுமே உரித்தானது. அவனுடைய கோபத்திலிருந்து தப்பிக்க அவனுடைய ஆளுமையை தவிர வேறு புகலிடம் இல்லை என்ற இந்த ஒரு திக்கரை நீங்கள் உங்களுடைய துன்பமான நேரத்தில் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் கவலையும் நீக்கி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய கவலையான நேரத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை நீக்கி தருவான் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.